என் செல்ல குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் உன் தாயானவள் எனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில சூழ்ச்சிகளையும் உன்னை இத்தனை காலமும் ஆட்டி படைத்த சில பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றது. உனக்கு கண்ணீரை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இந்த வராகி இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த அம்மா யார் என்று உனக்கு நான் நிச்சயமாக நிரூபித்து காட்ட வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை என் மீது கொண்டிருக்கின்ற அன்பின் காரணமாக இந்த தாயானவள் என்னை உன் வாழ்க்கைக்காக மிகவும் முழுமையாக நம்பி இருக்கின்றாய். அம்மா எந்த காலகட்டத்திலும் நம்மை விட்டுவிட மாட்டாள், அவள் நமக்கு உதவிகளை நிச்சயமாக செய்வாள் என்ற நம்பிக்கையோடு நீ என்னை வணங்கினாயல்லவா? உன்னுடைய இந்த அன்பிற்கு பலனாக என் பிள்ளைக்கு கண்ணீரை கொடுத்தவர்களுக்கு சரியான தண்டனை இந்த தாயானவள் என் மூலமாக கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, மற்றவர்களின் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுப்பதும் மற்றவர்களின் கண்ணீரை கண்டு மனம் மகிழ்வதும் இன்றிருப்பவர்களுக்கு வேடிக்கையாக மாறிவிட்டது. இதை தன்னுடைய வாழ்க்கையில் வாடிக்கையாக மாற்றிக்கொண்டார்கள். என் தங்கமே, இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினால் அடுத்தவர்களின் மனது காயப்படுவதை பற்றி அவர்கள் சிறு துளியளவு கவலைப்படுவதும் இல்லை, அவர்கள் மனம் வேதனைப்படுவதும் இல்லை. எப்படியாவது மற்றவர்கள் வாழ்க்கையில் நடப்பதை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். என் பிள்ளையை, இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட இவர்கள் மத்தியில் நீ வாழ வேண்டும் என்றால் இந்த வராகி இனிமேல் பொறுமையாக இருந்துவிட முடியாது. உன்னை பொறுமையாக இருக்கச் சொல்கின்றேன். ஆனால் இந்த தாயானவள் நான் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு என்பதனால் இன்று என்னுடைய பொறுமைக்கு வந்த சோதனையினால் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் மனதளவில் வேதனைப்பட வேண்டிய கட்டாயம் இனி உனக்கு எப்பொழுதும் இல்லை. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு மனதிற்குள் சந்தோஷங்கள் எதையும் கிடைக்கவில்லை. நீ நினைத்தது ஒன்று, உன் வாழ்க்கையில் நடந்தது வேறொன்று. என் பிள்ளை, நீ எத்தனையோ சோதனைகளிலிருந்து தாண்டி வந்துவிட்ட பிறகும் சில கஷ்டங்களை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத பொழுது நீ கண்ணீர் விட்டு கதறி அழும் பொழுதும் அது யார் கண்களுக்கும் தெரியவில்லை. ஆனால் உன் தாயானவள் என்னால் அதை காண முடிந்தது. என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை என்னால் நிச்சயமாக உணர முடிந்தது.
என் தங்கமே, எல்லாவற்றையும் உணர்ந்துவிட்ட இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தைக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையை இந்த நிலைக்கு ஆளாக்க நினைத்தவர்கள் எல்லோருமே என் குழந்தையின் காலடியில் நின்று மண்டியிட வேண்டும். என் பிள்ளையிடம் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். எப்பேற்பட்டாவது இவர்கள் எல்லாம் உனக்கு செய்த துரோகங்களுக்கு மனம் வருந்திவிட வேண்டும் என்றுதான் அம்மா நினைக்கின்றேன். என் தங்கமே, இவர்கள் மனம் வருந்திவிட்டாலே போதுமே, நிச்சயமாக இவர்கள் உனக்கு செய்த பாவங்கள் எல்லாமே அவர்களுக்கு கரைந்து போகும். என் தங்கமே, இதுபோன்று அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து பல பாவங்களை சேர்த்து வைத்திருக்க கூடியவர்கள் எல்லோருக்குமே அம்மா நல்ல பாடத்தினை புகட்டப் போகின்றேன். தான் செய்கின்ற விஷயங்களினால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிப்பதை கண்டுதான் நாம் மனமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள் அல்லவா? அப்படி இருப்பவர்கள் எல்லாம் இனி தன் வாழ்க்கையில் இது போன்று நடப்பதை கண்டு நிச்சயமாக மனம் வருந்த போகின்றார்கள். தனக்கு நடந்தால்தானே தெரியும் மற்றவர்களினுடைய கஷ்டம் என்னவென்று. தன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று எப்பொழுதும் நிலைத்திருக்காமல் வேதனைகளை அனுபவிக்கும் பொழுதுதான் அவர்கள் நிச்சயமாக மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள். என் தங்கமே, இன்று நான் அவர்களுக்கு புகட்டப் போகின்ற பாடம் காலத்திற்கும் இனிமேல் அவர்களால் மறக்க முடியாத ஒரு பாடமாக இருக்கும். என்னென்ன வழிகளில் எல்லாம் உன்னை காயப்படுத்த நினைத்தார்கள், எப்படியெல்லாம் உன்னை சோதனைக்கு ஆளாக்கினார்கள், இதையெல்லாம் தெரிந்த பிறகும் உன் வராகி அம்மா நான் எந்த சூழ்நிலையிலும் இனிமேல் அவர்களை விட்டு வைக்க நான் துணிவதில்லை. நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து விட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகளினால் இப்பொழுது இவர்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று இப்பொழுதும் உணரவில்லை என்றால் இனிமேல் இவர்களின் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது. அதிலும் குறிப்பாக இந்த வராகி என்னுடைய கைகளிலிருந்து இவர்கள் தப்பித்து விட முடியாது. நல்லதை இவர்கள் வாழ்க்கையில் நான் நினைத்தால் நடத்தி கொடுக்க முடியும். இவர்கள் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் அம்மா நினைத்ததை இவர்கள் வாழ்க்கையில் சாதித்து காட்டி விடுவேன். ஆனால் இவர்களோ அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதும் அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பதுமே தன்னுடைய முழு நேர வேலையாக கொண்டிருக்கும் பொழுது அம்மாவிடம் இருந்து எந்த கருணையும் இவர்களுக்கு கிடைத்துவிடப் போவது கிடையாது. என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய சில நல்ல மாற்றங்கள் என்ன தெரியுமா?
ஒன்று, என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையாகவே மிகப்பெரிய துரோகங்கள் செய்து கொண்டு உன்னோடு இருப்பவர்களை அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற சோதனைகளுக்கெல்லாம் என் பிள்ளை நீ சரியான பதிலடி கொடுக்க துணிந்து விட்டாய். எத்தனை காலம்தான் இதுபோல அடுத்தவர்கள் தருகின்ற கஷ்டங்களை பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க முடியும்? நமக்கும் ஒரு காலம் வந்து விடாதா? நமக்கான காலம் வரும் பொழுதுதானே நாம் நிச்சயமாக இவர்களுக்கு சரியான பதிலடியை எல்லாம் கொடுக்க முடியும் என்று என் பிள்ளை நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் இன்று என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இந்த வராகி என் மூலமாக மிக பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தெளிவான சிந்தனைகள் எல்லாமே இந்த தாயானவள் என் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் எதிரிகளை எல்லாம் விரட்டி அடித்து உனக்கான கண்ணீரை இனிமேல் வெளியே வரவிடாமல் தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கையை நல்லபடியாக சரி செய்து கொடுக்க அம்மா காத்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை ஒரு நாளும் மறந்து விடாதே. இந்த வராகி செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் பிள்ளைக்கு இனிமேல் வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சியை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகுவது கிடையாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு நான் நல்ல பதிலை கொடுக்காமல் சென்று விடுவது கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைத்து விட்ட பிறகுதான் இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நல்ல நேரத்தில் இந்த வராகியினுடைய கைகளிலிருந்து இவர்கள் தங்களுக்கான தண்டனைகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் இனி எப்பொழுதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைக்க கூடாது என்கின்ற எண்ணத்தோடு இருப்பார்கள். எப்பொழுதும் மற்றவர்கள் தன்னுடைய எண்ணத்தில் வைத்திருக்கின்ற கெட்ட எண்ணங்கள் எல்லாமே இன்னொருவர் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் இன்னொருவர் குடும்பத்தை கெடுக்க நினைப்பதுமாக இருக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் தெய்வத்திடம் இருந்து தப்பிக்கவும் முடியாது. தெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்காமல் சென்று விடவும் மாட்டார்கள். மன்னிப்பு என்ற பேச்சுக்கே அங்கே இடம் இருக்காது. வாய்ப்புகள் என்பது ஆரம்பத்தில் கொடுக்கப்படும். தவறுகளை மீண்டும் செய்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு நிச்சயமாக உணர்த்தப்படும். அதையும் தாண்டி அவர்கள் நான் தவறுகளை செய்துதான் தீருவேன் என்றால் இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்ல நேரத்தை அடைந்து விட முடியாது. இந்த வராகி யார் என்று உனக்கு நிச்சயமாக நான் நிரூபித்து காட்டுகின்றேன். அம்மா எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் கவனம் கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற எதிரிகளிடமிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றாள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, எல்லா நேரமும் நல்ல நேரம் இல்லாவிட்டாலும் நான் உனக்கு தருகின்ற நேரத்தை நீ நல்ல நேரமாக மாற்றிக்கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் இனிமேல் கொடுக்கும். இவர்களுக்கு இந்த வராகி கொடுக்கப் போகின்ற தண்டனை போதும் போதும் என்ற அளவில் இருக்கும். இனி ஒரு நாளும் இது போன்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் கண் கலங்கி கொண்டு நிற்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.